அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக குரு சுக்கிர மங்கள யோகமானது அதி தீவிரமாக நடைபெற போகிறது இந்த வாரத்திற்கு பிறகு குரு சுக்கிர மங்கள யோகமானது கிடைக்க இயலாத வகையில் செவ்வாயினுடைய பயிற்சி நடைபெறுகிறது எனவே துலாம் ராசிக்காரர்கள் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதற்கு பிறகு கிடைத்தாலும் கூட உச்சம் பெற்ற குரு பகவானின் அமைப்பில் கிடைக்காது என்பதால் இது ஒரு பொன்னான தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே குரு யோகத்தை சிறப்பாக பயன்படுத்த முயற்சி செய்யும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது பெரும்பாலான கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது எனவே தான் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது குரு சுக்கிர மங்கள யோகம் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மங்கள காரகரான செவ்வாய் ஆட்சி பலத்தை இழக்கிறார் எனவே குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கும் இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே படுத்தி கொடுக்கிறது பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் விலகும் பல வழியில உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலும் பண வரவு உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமான குரு பகவான் இந்த தருணம் முழுவதும் உச்ச பலம் பெற்று கடகராசியில் வளம் வருகிறாருங்க குரு பகவான் உச்ச பலம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவு தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வாரம் முழுவதுமே வக்ரகதியில் வளம் வந்தாலும் உச்சம் பெற்ற தான் இருக்கிறார் இன்னும் சில வாரங்கள் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வரக்கூடிய தருணம் என்பது பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது என்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை செவ்வாய் சுக்கரன் மற்றும் சூரியன் என பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைவாக ஏற்படுவதால் இதுவரை முயற்சி செய்தும் காரிய வெற்றியை சந்திக்காத பல நிகழ்வுகளில் காரிய வெற்றி உறுதியாகவே உண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சனி பகவான் வக்ர டிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வருகிறார் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வலுவாக வளம் இந்த தருணம் என்பது உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளம் எடுகிறது உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது திருக்கணித பார்த்தால் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறார் வாக்கியத்தின்படி பார்த்தால் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளமறுகிறார் எனவே எப்படி பார்த்தாலும் சனியனுடைய வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வளம் வரக்கூடிய இந்த வேளையில் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகுவதால் நிச்சயமாக பண வரவு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது நிழல் கிரகமான ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் கும்பராசியில் வலுவாக வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றதற்கு இணையான அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் அவருக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ கிடையாது அந்த வகையில் பார்க்கும் போது மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் பங்களையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வளம் வருகிறார் எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க எனவே எதிர்மறையான சிந்தனைகளும் செயல்களும் கட்டுக்குள் வருவதோடு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தடையின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொள்ளுங்கள் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரத்தில் பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று விருச்சகராசியில் வளம் வருகிறார் அதற்கு பிறகு குருவினுடைய ஆட்சி வீடான தனசராசியில் நுழைகிற ஆரங்க மங்களக்காரகனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சுக்கரன் இந்த வாரம் முழுவதுமே இந்த தருணத்துல மிக வலுவாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் செவ்வாயுடன் இணைந்து வளம் பெறுகிறார் அதே போன்று உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து வளம் பெறுகிறார் விருச்சகராசியை பல கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வெளிப்படுத்தும் இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தளாடலியாகவும் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது வித்யாக்கார புதனை வரைக்கும் துலாம் ராசியில் வளம் பெறுகிறார் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக ராசியில் அவரும் நுழைய எனவே இந்த என்பது பல மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது நான்கு கிரகநிலைகள் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது சந்திரனை பொறுத்தவரைக்கும் மீனம் மேசம் ரிசபம் என பல இடங்களில் வளம் பெறப் போகிறார் சந்திரன் உச்ச பலம் பெற்று வளம் வரக்கூடிய தருணமாக அமைவதால் நினைப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது இப்படி நவ நிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் குரு சுக்கர மங்கள யோகம் அபரிவிதமாக கிடைப்பதால் தான் முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் காரிய தடை சிக்கல் சிரமம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுகிறது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது பொருளாதார பற்றாக்குறை முற்றிலுமாக விலகும் திடீர் திருப்பங்கள் ஏற்படும் பல மடங்கு லாபத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவு கிடைக்க இருக்கிறது அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் காரிய தடை சிக்கல் சிரமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளில் முழுமையாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது எவ்வளவு பெரிய சிக்கல் சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடு ி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது தன வரவு திருப்திகரமாக அமையும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது சேமிப்புகளை முதலீடாக மாற்றக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது இந்த தருணத்தில் நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் தடையில்லாமல் கைகூடும் எதை செய்தாலும் யோசித்து நிதானத்துடன் செயல்படுவதால் நல்ல பல மாற்றங்கள் உங்களை தேடி வருகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பதவி உண்டு தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரத்தில் பண வரவு அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வருமானத்திற்கான ஒப்பந்தங்களும் கைகூடும் அனைத்து வகையான பணிகளிலும் திருப்தியை சந்திப்பதோடு துலாம் ராசிக்காரர்கள் நினைத்த நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடைதாமதமின்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு அற்புதமாக கைகூடும்